தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், என் அன்பு கணவர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசியுடன் இன்று தலைமை கழகத்திலே நடந்து கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான பெண்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு விழாவிலே உங்கள் முன்னாடி நின்று, அதுவும் என் பிறந்த நாளிலே World womensday மார்ச்ல 8ஆம் தேதி அதை சிக்னிஃபின் பண்ற மாதிரி இன்னைக்கு பெண்களுடைய வாழ்க்கைக்கு உங்க சொந்த காலில் நின்று நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கறதுல உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எஸ்பெஷலி இன்னைக்கு இந்த விழாவிற்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அன்பான நன்றிகளையும் வணக்கங்களையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழா சிறப்பாக நடக்க உறுதுணையாக இருந்த எங்கள் கழகத்தை சேர்ந்த எங்கள் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தொண்டர் படையினருக்கும் மகளிர் அணியினருக்குமே இந்த நேரத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் எங்குமே பொது வெளியில போறது கிடையாது. அப்போ இங்க டெய்லி வருவேன். கேப்டனுடைய நினைவகத்திலும் இங்கே கேப்டனை பார்க்கறதுக்கு தமிழகம் முழுவதும் இருந்து வரும் ஆயிரக்கணக்கான மக்களோடு மக்களாக இருந்து அவங்களோட அந்த டைம் நான் ஸ்பெண்ட் பண்றதுனால என்னுடைய சோகம், ஸ்ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் ரிலீவ் ஆகி தலைவருடைய இங்க அவங்களுடைய மக்களே மக்களே மக்களேன்னு எங்க தலைவர் சொல்வாரு. அந்த மாதிரி அந்த மக்களோடையே நான் இயல்பாக வாழ இங்கேயே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்படியே டெய்லி இங்க அன்னதானம் நடக்கும். அப்போதான் நான் பார்த்தேன், நம்ம சரண்யா விஜயகுமார் அவர்கள் அந்த கிரௌட்ல நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நான் பார்த்தேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். உங்களை பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க ஆபீஸ்க்கு வாங்கன்னு. ஸோ வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நான் பெண்களுக்கு தையல் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க அவங்களை ஊக்குவிக்கிற மாதிரி சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் எடுத்தோடனே சொன்னேன், இல்லம்மா எங்கேயும் நான் பொது நிகழ்ச்சிக்கு இப்ப சமீபமா வர்றதில்லை அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, இல்ல நீங்க ஒரு முன்னுதாரணமா பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக ஊன்று சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பல தடவை பல தடவை அவங்க விடாம ட்ரை பண்ணாங்க. எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை ஒரு கோல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். அந்த கோலை நம்ம அச்சீவ் பண்ற வரைக்கும் விடாமுயற்சியோட நாம பயணிச்சா அந்த வெற்றி என்பது வெகு ஈஸியாக நமக்கு கிடைக்கும். அதுக்கு ஒரே உதாரணம் உங்க மேடம் தான். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு 10-20 வாட்டி இங்க வந்து மணிக்கணக்கா வெயிட் பண்ணுவாங்க. நான் எஸ் சொல்ற வரைக்கும் விடவே இல்லை. நான் கூப்பிட்டு பேசுவேன், அவங்க இதை பத்தி எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதே மேடையில் கேப்டனுடன் எத்தனையோ நிகழ்ச்சியில, அதுவும் எஸ்பெஷலி பெண்களுக்கு இலவசமாக தையல் மெஷினை கொடுத்து என் கணவரோடு என்ன கேப்டனோடு இந்த இடத்திலேயே எத்தனையோ பெண்களுக்கு நம்ம கொடுத்த அந்த ஞாபகம் தான் இப்ப எனக்கு வருது. அப்போ நான் வந்து சரண்யா கிட்ட சொன்னேன், நீங்க வெளியே எங்கேயும் போவேணா, நம்ம தலைமை கழகத்திலேயே நீங்க இந்த இடத்தையே பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எங்க கட்சி நிகழ்வுகள் அத்தனையுமே இந்த இடத்துலதான் நடந்திருக்கு. இது ஒரு ராசியான இடம். இன்னைக்கு இத்தனை பெண்கள் தங்கள் வாழ்க்கையை துவங்குகின்ற இந்த நாள்ல அவங்களுக்கு ஒரு ராசியான இடத்துல அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொன்னேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி சிறப்பா நடந்திருக்கு. வீட்டுல வந்து வீடியோ எடுக்கணும்னா ஒன்ஸ் நான் டிசைட் பண்ணிட்டேன்னா பின் வாங்க மாட்டேன். உங்களுக்கு டேட் நான் கொடுக்குறேன், நீங்க தாராளமா பண்ணுங்க. அப்போ அவங்க பர்த்டே அன்னைக்கே பண்ணுவோம், வேர்ல்டு womensday plus உங்க பர்த்டே இன்னைக்கு செய்வோம் நாங்க ஓகேன்னு. ஸோ இன்னைக்கு தலைமை கழகத்திற்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், கேப்டனை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மேல மிகப்பெரிய ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் வச்ச ஒரு தலைவராக கேப்டன் வாழ்ந்திருக்கார். என்னை பத்தி எத்தனையோ வீடியோக்கள் இன்னைக்கு கேப்டன் பேசுனது நீங்க எல்லாம் யூடியூப்ல பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு பெண் என்பவள் நிழல் சக்தி இல்லை, நிஜ சக்தி என்பதை உணர்ந்த ஒரு ஆண்மகன் வந்து கேப்டன் அப்படின்றது இந்த நேரத்துல நான் பெருமையோடு பதிய வைக்கிறேன். ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் ஆண் மகன்களும் அவங்க வீட்டுல இருக்கின்ற பெண்களை, அது தாயாக இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், மகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு உரிய அந்த மரியாதையை கொடுத்து அந்த பெண் ஹாப்பியா இருந்தாலே அந்த வாழ்க்கை, அந்த குடும்பம் பலம் பெற்றதாக இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா பெண்கள் மல்டி டாஸ்க் அச்சீவ் பண்ணுவாங்க. ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, 10 வேலை கொடுங்க அப்படின்றதுக்குள்ள முடிப்பாங்க. அதுதான் பெண்கள் அந்த சக்தி.
அதனாலதான் கேப்டன் வந்து மேரேஜ் ஆன அந்த டே ஒன்ல இருந்து எல்லா பொறுப்பையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டார். அது சினிமாவாக இருந்தாலும், ரசிகர் மன்றமாக இருந்தாலும், என் பிள்ளைகளை வளர்ப்பதா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், இப்ப அரசியலுக்கு வந்த பிறகும் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை, அந்த நம்பிக்கை அந்த பெண்கள் கணவருக்கும் குடும்பத்தாருக்கும் கொடுத்தால் இமயம் கூட நம் காலடியில் என்பதை நாம் நிரூபிக்க முடியும். பெண்களால முடியாதது எதுவுமே கிடையாது. வெறும் அடுப்பங்கரையில கரண்டி பிடிக்கிற கையில தேவைப்பட்டால் அருவாளையும் எடுப்போம், செங்கோலையும் எடுப்போம். அதுதான் பெண்கள். நான் இங்கே பார்க்கிற பெண்களை எல்லாம் பாரதி கண்ட புரட்சி பெண்களாக இங்க நான் பார்க்கிறேன். கேப்டனை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ திட்டங்கள் பெண்களுக்காக அவர் செஞ்சிருக்கார். அதுல மிக முக்கியமான ஒண்ணு, பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கேப்டன் அவர்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சிருக்கார். அது என்னன்னு நான் சொல்றேன். பெண் குழந்தைகளை பிறந்தாலே எல்லாரும் வந்து ஐயோ பொம்பளை புள்ள பிறந்துருச்சே அப்படின்னு சொல்லி கள்ளிப்பால் வச்சு கொன்ன காலமெல்லாம் நாம் பார்த்திருக்கோம். ஆனா அப்பவே கேப்டன் ஒவ்வொரு பெண் தான் அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி, அந்த குடும்பத்துல ஒரு பெண் படிச்சாலே போதும் அந்த குடும்பத்தை உசத்தி பிடிப்பாங்க. அந்த பெண்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெண் குழந்தை பிறந்த போது அந்த பெண்ணுக்கு அப்பவே கேப்டன் வந்து 20,000 ரூபாய் இன்சூரன்ஸ்ல போட்டார். 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அது எத்தனையோ லட்சங்களாக அந்த பெண் குழந்தைகளுக்கு போய் சேர இருக்கிறது. LIC பாலிசியில நாங்க அப்பயே எடுத்தோம். அது மெச்சூரிட்டி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த இன்னும் ஒரு 4-5 மந்த்ஸ்ல அந்த மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சு அந்த பிள்ளைகளுடைய படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் அந்த தொகை மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லை, கல்வி உதவி, தையல் பயிற்சி, பெண்கள் சொந்தமா தொழில் தொடங்கணும்னு சொல்லி கடைகள் வச்சு கொடுக்கறது என்று இது வந்து ஒரு 40 வருஷமா நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பதான் சரண்யா என்கிட்ட கேட்கிறப்போ, நம்ம கட்சி சார்பா எவ்வளவு ரசிகர் மன்ற காலத்துல இருந்தே பண்ணியிருக்கோமே, ஏன் பண்ணக்கூடாது? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எப்பொழுதுமே நான் மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பேன். நீங்கள் சாதிப்பதை ஒரு சகோதரியாக, உங்கள் அன்னையாக உங்களுடன் இருந்து நிச்சயம் உங்களை வழி நடத்துவேன். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நேர்மையான முறையில உங்கள் சொந்த காலில் நீங்க நின்னு படிச்சு பயிற்சி பெற்று அதுல நீங்க சம்பாதிக்கிற காசுல உங்க குடும்பத்தையே ஒரு தலைமுறையே நீங்க தூக்கி நிறுத்த போறீங்கன்னா, இப்ப இந்த பெண்களுக்கு உதவி செய்யாம நான் யாருக்காக நிக்க போறேன்? அதனால உங்களுக்கு என்னைக்கும் நான் துணை நிற்பேன். உங்கள் வாழ்க்கை சிறக்க என்றைக்கும், இன்றைக்கு இல்லை என்னைக்கும் நான் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நான் உங்க எல்லாரையுமே வாழ்த்துறேன். எல்லாருமே சொன்னாங்க, நாங்கெல்லாம் ஃபீஸ் கொடுத்து படிச்சோம், உங்களுக்கு ஃபீஸே இல்லைன்னு கொஞ்சம் பொறாமையா பேசுன மாதிரி இருந்துச்சுல்ல.
அது என்னன்னா, அது நம்மளுக்கு ஃப்ரீயா கிடைக்குதே அப்படின்னு சொல்லி நீங்க அது ஈஸியா யாரும் நினைச்சிடாதீங்க. எதுவுமே நமக்கு ஃப்ரீயா கிடைக்கும் போது அது வேல்யூ தெரியாது. அதுக்காக தான் அவங்க அகைன் அகைன் அதை இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கங்க. ஒரு வேல்யூபிள் திங் ஃப்ரீயா கொடுத்தா அது மரியாதை இல்லை. பட் அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. It's a very very big opportunity for you all. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க சரியா பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் பயிற்சி பெற்று அந்த பயிற்சியின் மூலம் நிச்சயமாக இப்போ சீனியர் கூட ஒருத்தர் பேசினாங்க, பொட்டிக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னு. அது மாதிரி நீங்களும் நீங்க இருக்கிற இடத்துல மிகப்பெரிய ஒரு பொட்டிக்கா பியூட்டிஃபுல் ட்ரெஸ்ஸஸ் நீங்க கிரியேட் பண்ணும்போது பெண்கள் பொதுவாகவே பெண்கள் எல்லாருமே அழகானவங்க. பெண் என்றாலே அழகுக்குரியவர்கள். அதுவும் இந்த மாதிரி ஆர்னமெண்டலா பிளவுசஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடும்போது இன்னும் அந்த அழகு எத்தனையோ மடங்கு கூட வரும். எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தொழிலை நீங்க எல்லாரும் கத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருடைய வாழ்க்கை சிறக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் வாழ்த்துறேன். கேப்டன் தமிழ்நாடு முழுக்க கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் வச்சு கொடுத்தோம் நாங்க. தையல் மெஷின்ஸ் கொடுத்து இதே நாங்களும் பண்ணியிருக்கோம். பட் உங்களுக்கு எம்ப்ராய்டரி வழியா கொடுக்குறாங்க. நாங்க தையல் மெஷினை கொடுத்து பயிற்சியை கொடுத்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தையல் பழகி கொள்ள எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னையே நாங்க இந்த பணியை செய்திருக்கோம் என்பதை இந்த நேரத்தை நினைவு கூற விரும்புறேன். எனவே இந்த தலைமை கழகத்திற்கு வந்திருக்கும் அனைத்து தாய் குலங்களுக்கும் பெண்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் தலைமை கழகத்தின் சார்பாக, கேப்டன் சார்பாக, என் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, கேப்டன் அடிக்கடி சொல்வது போல வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். நாம் நிச்சயமாக நம்மால முடிஞ்ச ஒரு 5 பேருக்கு நீங்க உதவி செய்ய பழகுங்க. இந்த சமூகமே ஒரு சிறந்த சமூகமாக, கடவுளை போற்றக்கூடிய ஒரு சமூகமாக மாறும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கேப்டனை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் என்னைக்கும் அவர் வலியுறுத்துவார். நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு சொல்வாரு. அவர் சொன்னதையே நான் இப்ப உங்ககிட்ட சொல்றேன். அதை விட ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் நான் வேற எதையும் சொல்ல வேண்டாம். நாங்க எங்களால முடிஞ்சது ஒரு 100 பேருக்கு பண்றோம்னா, உங்களால முடிஞ்சது அட்லீஸ்ட் 2 பேருக்கும் இல்ல 3 பேருக்கும் நீங்க உதவி செஞ்சு பாருங்க. அது உணவா இருக்கலாம், ஒரு சின்ன ஹெல்ப்பா இருக்கலாம், இப்ப நீங்க பயிற்சி பெறுகிறீங்களா அதுவா இருக்கலாம், எனி உதவி. இந்த சமூகமே ஒரு ஆரோக்கியமான அன்பான ஒரு சமூகமாக நம்மளால உருவாக்க முடியும். ஒரு குடும்பத்தை, ஒரு வாரிசை உருவாக்குவதே தாய்க்குலங்கள் தான். அதனால வருங்கால எதிர்காலத்தையும் உங்களால் உருவாக்க முடியும். உங்களால் முடிந்ததை நல்லதை அடுத்தவங்களுக்கு நீங்களும் செய்ய பழகி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி, இந்த பயிற்சியின் மூலம் நீங்கள் அனைவரும் பெனிஃபிட் ஆகி நல்லபடியாக உங்க சொந்த காலில் நின்று நிச்சயம் ஒரு மிகப்பெரிய உதாரணங்களாக உங்க குடும்பத்துக்கும் இல்லை மட்டும் இல்லை எதிர்காலத்துக்கும் நீங்க ஒரு மிக சிறந்த உதாரணமாக இருக்கணும் சொல்லி இந்த நேரத்துல உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த ஒண்ணு. அம்மா, உங்க பர்மிஷனோட ஆக்சுவலா இந்த விஷயத்த நீங்க இங்க பேசக்கூடாது சொன்னீங்க, பட் ஆனா நான் இதை சொல்லணும். ஸோ கேர்ள்ஸ் எத்தனை பேர் அக்ரி பண்ணிக்கிறீங்க? தமிழ்நாட்டுல வந்து ஸ்டபர்ன் லேடி அப்படின்னு சொல்லிட்டு மேம் பிரேமலதா மேம் வந்து எத்தனை பேர் அக்ரி பண்ணிக்கிறீங்க சொல்லுங்க. I really admire that. இப்போ இருக்கிற இந்த காலத்து கட்டத்துல நம்ம வந்துட்டு வெளியில போறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். எத்தனை பேர் இங்க வீட்டுல பெர்மிஷன் வாங்கிட்டு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? அம்மா சொன்ன மாதிரி நீங்க எல்லாமே நல்லா ஷைன் பண்ணணும், லைஃப்ல நல்லா முன்னேறணும். உங்களுக்கான பாதையை கண்டிப்பா நீங்களே உருவாக்கணும் வித் your family support இல்லையா? ஆனா அம்மா கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னேன். ஸோ தமிழ்நாட்டுல இப்போ இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை இது வந்து கட்சி ரீதியா இல்ல, it's my thought, okay. இத்தனை கட்சியில இத்தனை மெம்பர்ஸ் அவ்வளோ பேருமே எல்லாருமே மேல் டாமினண்டா இருக்காங்க. The only woman is அம்மா இல்லையா? யா, அதுக்காகவே நம்ம வந்து யா, அம்மா என்ன சொல்றாங்கன்னா எல்லாராலையும் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அவங்களுடைய பெருந்தன்மை. But it is a prove time actually. இப்போ இருக்கிற இந்த டஃப் சுச்சுவேஷன் நமக்கு மட்டும் இல்ல, அம்மாக்கும் இது ஒரு பெரிய டஃப் சுச்சுவேஷன் தான். ஆனா இப்பயும் இவ்வளோ பெரிய பார்ட்டி அவங்க ஹேண்டில் பண்ணி இத்தனை பேரையும் ரூல் பண்ணி அந்த பவர்ல இன்னமும் அவங்க இருக்கிறது I am very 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 proud that மா. Thank you so much. நீங்க நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க தான் இன்ஸ்பயர்ட் ஆஃப் மீ. ஸோ இப்போ ஏன்னா நம்ம ஒரு சின்ன விஷயம் எனக்கு வந்து கஷ்டமா வரும்போது ஏன் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு, நிறைய பேருக்கு நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ் இருக்கும். நான் சொல்றது நீங்க பர்சனலா கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்திருக்கேன். அப்படி ஒரு வேர்டிங்ஸ், ஓகே சாரி, அப்படி ஒரு வேர்டிங்ஸ் வந்து அம்மாவோட ஃபேஸ்ல இருந்து அந்த வார்த்தையில இருந்து அந்த போல்ட்னஸ், அவங்க நடந்து வரும்போது நான் வரப்ப அம்மா சொன்னாங்க, நான் இங்க எத்தனையோ தரம் வந்திருக்கேன், வரப்பெல்லாம் அவங்க நடக்கிறது, நிக்கிறது, போறது, அவங்க பேசுறது, அந்த பாடி லாங்குவேஜ். எப்போ ஒரு டீச்சர் கிட்ட நீங்க கத்துக்க வேண்டிய விஷயம் வந்து அவங்க டீச்சிங் ஸ்கில்ல தான். அதாவது அவங்க சொல்ற விஷயத்த இல்ல, அவங்களுடைய ஆக்டிடியூட். அவங்களுடைய ஆக்டிடியூட் எங்க இருக்கும்னா அவங்க பேசுறது, நடக்கிறது, அதுக்கப்புறம் பாடி லாங்குவேஜ்ல தான் இருக்கும். அப்படிதான் நீங்க கத்துக்க முடியும். அப்பதான் உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்க சொல்லிக் கொடுக்க முடியும். அது அம்மா கிட்ட இருந்து நான் நிறையவே கத்துருக்கேன், டைரக்டாவும் இன்டைரக்டாவும். Thank you so much. Thank you so much. Thank you.